Madurai Thirumangalam பகுதியில் சிறுமிக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக பாஜக மாநில நிர்வாகி மற்றும் உடந்தையாக இருந்ததாக சிறுமியின் தாயார் ஆகியோர் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருமங்கலத்தில் செயல்படும் தனியார் கல்லூரியின் தலைவர் எம் எஸ் ஷா பாஜக மாநில பொருளாதார பிரிவு தலைவராக இருந்து வருகிறார். இந்த நிலையில் ஷா பதினைந்து வயது மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக சிறுமியின் தந்தை மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதில் சிறுமியின் தாயாரும் உடந்தையாக இருந்ததாக குறிப்பிட்டிருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் பாஜக நிர்வாகி எம் எஸ் ஷா மற்றும் சிறுமியின் தாயாரை போக்சோ வழக்கில் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதனிடையே தனது தந்தைதான் தன்னிடம் அத்துமீறியதாக பாதிப்புக்குள்ளான சிறுமி தெரிவித்துள்ளார். மேலும் எம் எஸ் ஷா மீது தந்தை அளித்த புகாருக்கு மறுப்பும் தெரிவித்துள்ளார்.
போக்சோ ஆக்டில் இன்னைக்கு காலையில் வந்து சேர்மன் அன்னை ஃபாத்திமா கல்லூ கல்லூரி சேர்மன் சாஹிர் ஷா அவரையும் எங்கள் அம்மாவையும் தான் அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண் அரெஸ்ட் பண்ணுறேன்ற பேரில் சொல்லலை எங்கள்கிட்ட. ஆனால் விசாரணை விசாரணைன்னு தான் சொல்லி கூப்பிட்டு போனாங்க. ஆனால் பாதிக்கப்பட்ட பிள்ளையே நான் தான். நானே இங்கே இருக்கும் போது அவங்க எந்த ப்ரூஃபை வச்சு அரெஸ்ட் பண்ணாங்கன்னு தெரில. ஆனால் நியூஸில் நியூஸில் எல்லா நியூஸ்லேயும் ரொம்ப இதாக போட்டிருக்காங்க. உண்மை என்னன்னு தெரியலை. அவங்களும் சொல்ல மாட்றாங்க. நாங்கள் போய் கேட்டால் விசாரணை தான், விசாரணையில் பேரில் தான் இங்கே கூப்பிட்ருக்கோம் அங்கே கூப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க எல்லா இடத்துலையுமே. ஆக்சுவலாக சொல்லப்போனால் எங்கள் அப்பா தான் என்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்தாரு. அதை அவர் மறைச்சிட்டு அவர் வந்து நல்லவங்க மாதிரி இங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு.
சொல்லுப்பா சொல்லு.
அதுக்கப்புறம் ஜூன் மாதம் அரெஸ்ட் ஆகி கரெக்டாக செப்டம்பர்லலாம் வெளியே வந்துட்டார். செப்டம்பர் பத்தாம் தேதிலாம். இவங்க என்ன சொல்கிறாங்க, போக்சோ ஆக்டுக்குள்ளே போகிறவங்களுக்கு பெயிலே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பெயில் கொடுத்துட்றாங்க. அது எப்படி?